வாங்க அன்பு விருச்சக ராசினிகளே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக ஜனவரி இருபத்தி எட்டு வரை வாரத்திற்கான ராசி பலன்களையே நாம் இங்கு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைரியம் அதிகமாக இருக்கும். தைரியம் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்றங்களும் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கிறதுல உங்க பார்த்தீங்கன்னா நண்பர்கள், அது மட்டும் இல்லாமல் சகோதரர்களால் உங்களுக்கு ஏற்றங்களும் பணவரத்தும் நன்மை தரும் காரியங்களும் சிறப்பாக இருக்க போதுங்க. அதே வேளை இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சகத்துல விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை அப்படின்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்கவல்ல உங்களுக்கான கிரக நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். உங்க ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்திலும், சனி ராகு அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திலும், குரு வக்கிரமாக தொழில் ஸ்தானத்தில் கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ள வெள்ள உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து இங்க விரிவா பார்ப்போம். இந்த கால நேரத்துல உங்களுக்கு முக்கியமா மனதைரியம் அதிகமா இருக்கிறதுனால எல்லா காரியங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையோட செயல்படுவீங்க. இந்த நம்பிக்கையானது உங்களுக்கு மேலும் வெற்றிகளையும் ஏற்றங்களையும் இந்த கால நேரத்துல உங்களுக்கு சிறப்பாக பெற்றுத்தரப்போகுதுங்க. இதே போல ராசி பலன்களை உடனுக்குடனே உங்க வீட்டுல இருந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாம உங்க உறவினர்கள், சகோதரர்கள், நண்பர்களால இந்த கால நேரத்துல உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்க போது. இந்த உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரமும் இருக்கிறதுனால சிறப்பான ஏற்றங்களையும் சிறப்பான வெற்றிகள், அதாவது தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தால் ஆண்கிட்டையும், அதாவது எதிர்பாலினத்தில் வந்து பழகும் போது மட்டும் கவனம் தேவை. இந்த கவனம் இருக்கிறப்போ உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள்லேருந்து விலக முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் இந்த கால நேரத்தில் எதிர்ப்புகள் நிறைய எதிர்ப்புகள் குறைய போது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் ரன்லேயே இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்க போது. இந்த லாபங்களால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சி அடைய போது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலாளர்களுக்கும் இந்த லாபத்தால் அவங்களுக்கும் ஏற்றங்கள் பெறதுனால ஒட்டு மொத்தமாக உங்கள் தொழில் வியாபாரம் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த கடன்களோ பொருளோ இதெல்லாமே வந்து திரும்ப வராமல் இருந்துச்சா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வசூலாகிறதுக்கான காலம் நேரம் மட்டும் இல்லாமல் அதில் நீங்களும் வேகம் காட்டுவீங்க. அந்த வேகமானது உங்களுக்கு வெற்றிகளை ஈட்டி தரும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சரிங்கன்னா உங்களுக்கு பொருளை உற்பத்தி செய்யறதுக்கான சரக்குகளை ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு உங்களுக்கு சிறப்பு ஆர்டர்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா எதை செய்ய முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணிச்சலோட செய்வீங்க. இப்படி வேலைக்கு போகிறவங்க துணிச்சலோட செயல்படுறப்ப என்னங்கன்னா பல்வேறு தடைகளை தாண்டி வெற்றிகள் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பண உயர்வோட உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி மாற்றம், அதே போல பதவியோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம், நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு சில கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். அதனால வந்து நீங்க பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த முடிவும் எடுக்க முடியாத ஒரு தாடு மாற்றம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இருக்கப்ப என்னன்னா நீங்க கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கவனமா இருங்க. அதே போல கொஞ்சம் நீங்க வாழ்க்கையிலும் சரி உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசரமா அவசியமா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம உறவினரோட பேசுறப்போ வந்து கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம இப்படி வந்து நீங்க கவனமா இருக்கிறப்போ உங்களுக்கு வர தடைகள் தாமத்தோட தாக்கம் வேகம் குறையலாம், இல்லை தடைகள் தாமத்திலிருந்து முற்றிலும் விலக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுக்கான பரிகாரங்களை இந்த பொது பலன்களோட முடிவுல பார்க்கலாம். பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்துல நீங்க எடுத்த காரியங்கள்லாம் நீங்க நினைத்ததோட சிறப்பா முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்த காரியத்துல சிறப்பான வெற்றிகளையும் அதுல ஏற்றங்களையும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். கலை கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கான எதிர்ப்புகள் குறையும். எதிர்ப்புகள் குறையிறது மட்டும் இல்லாம எதிர்ப்புகள் குறையிறதுனால உங்களுக்கு நிம்மதியான போக்கும் வெற்றியும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அடுத்து அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட பெயரும் புகழும் இந்த கால நேரத்தில் அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் மக்களிடையே உங்கள் செல்வாக்கும் அதே போல் உங்களோட பார்த்தீங்கன்னா உங்களை கூட பணியாற்றுறவங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொண்டர்கள்ட்ட உங்களோட பெயரும் புகழும் உங்களோட நன்மதிப்பும் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி இருக்க சூழ்நிலை உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அரசியல் அரசியல் சார்ந்த துறைகளில் சிறப்பான வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஆர்வம் உண்டாகும். இந்த ஆர்வமானது உங்களுக்கு இதுவரை எடுத்த மதிப்பெண்களை விட அதிகமான மதிப்பெண்களையும் நல்ல பெயரையும் பெற்று தரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் எதிர்பாராத உதவிகள் உங்கள் பெற்றோர் வகையாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்கிட்ட இருந்தும் இல்லை நண்பர்கிட்ட இருந்தும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில சிறப்பான ஏற்றங்களை பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைரவரை வணங்குங்க. பைரவரை தீபம் ஏற்றி வணங்குறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் உண்டாகும். எல்லா வகையான நன்மைகளும் உண்டாகிறது மட்டும் இல்லாமல் நம்ம சிறு தடைகள் தாமதங்கள், அதே போல் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் எல்லாம் சொன்னோம் இல்லையா, அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிற தடைகளும் அந்த பிரச்சனைகளும் நீங்கும் இல்லை அந்த பிரச்சனைகளோட தாக்கம் வேகம் குறைக்கிறதுக்கு இந்த பைரவரை வணங்க. பைரவரின் அருளால் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் இந்த தடைகள்லாம் நீங்கி வெற்றியும் ஏற்றமும் முன்னேற்றமும் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குங்க. இப்படி வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில இப்போ வந்து உங்களுக்கான கிரக நிலைகள், பொது பலன்கள், பரிகாரங்களை பார்த்துட்டோம். அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை இங்கு நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை விசாகம் நான்காம் பாதத்துக்கு நம்ம முதல்ல பார்க்கலாம். இந்த வாரம் நீங்க வாழ்க்கை துணையோட பேசி தீர்க்க வேண்டியதாக இருக்குது பிரச்சனைகள் எல்லாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து செயல்படுறது உங்களுக்கு நன்மைகளை தரும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளோட பிள்ளைகள்கிட்ட வந்து உங்களுக்கு அன்பும் ஆதரவும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கோ இல்லை உங்கள் குடும்பம் சார்ந்த செலவுகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை முக்கியமாக புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு காரியத்தையும் வந்து நீங்கள் இந்த கால நேரத்தில் மிகவும் துணிச்சலாக செஞ்சு முடிக்க போறீங்க. இந்த துணிச்சல் தான் உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தேவையான உதவிகள் நீங்கள் நினச்சிருப்பீங்க இந்த உதவிகளாக கிடைக்காதுன்னு நினச்சிருந்தா கூட தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் உங்களுக்கு சரியாக வந்து சேரும். இப்படி உதவிகள் வந்து சேர்றப்ப என்னன்னா நீங்கள் மேலும் சுறுசுறுப்படைந்து மேலும் வெற்றிகளை ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கான எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி நிறைவேறினா சில நேரங்களில் நீ கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். இருந்தாலும் உங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாம் சாதகமாக இருக்கிறதுனால இந்த கால நேரத்தில் சில சிறப்பான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் அதே போல நீங்கள் எதிர்பார்க்காத சிறப்பான நன்மைகள் கிடைக்க போது. இப்படி நன்மைகள் ஏற்றங்கள் எல்லாம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் நாட்டம் அதிகமாகும். அதாவது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பணிகள் கோவில் கோவில் சார்ந்த பணிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை சீரமைக்கிற மாதிரி பணிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உதவுறதுக்கு போல பணிகள் உங்களுக்கு நிறைய வரும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மன நிம்மதியோட உங்கள் வெற்றிக்கு வந்து சிறப்பான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷம். இந்த அனுஷத்தை பொறுத்தவரை இந்த வாரம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதானமான போக்கு இருக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்தீங்கன்னா நிதானமான போக்கு இருக்கும். அதுக்குன்னு வந்து நஷ்டம் வராது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமான போக்கோட இது வந்து வாரத்தோட தொடக்கத்தில் இருந்தாலும் வாரத்தோட முடிவில் வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் காத்துட்ருக்கு. அதே போல் நீங்கள் இதுவரை கொடுத்த பணமோ பொருளோ எல்லாமே வரதுக்கு தாமதங்கள் இருந்தால் இந்த கால நேரத்தில் அதெல்லாம் திரும்பி வர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் ஒரு ஆர்வம் காட்டுவீங்க. ஆர்வம் காட்டுறது மட்டும் இல்லாமல் இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் இருக்கிற நிலையிலிருந்து முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கான தெளிவான மனநிலையோட இந்த கால நேரத்தில் வேலை செய்வீங்க. தெளிவான மனநிலை இருக்கிறப்போ உங்களோட வேலை செய்யும் திறன் அதிகரிக்கும். இந்த திறனை வந்து பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரி பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்றங்களுக்கும் வெற்றிகளுக்கும் காரணமாக இருப்பார். ஆனால் இந்த கால நேரத்திலையும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அது மட்டும் இல்லாமல் கூட வேலை பார்க்குறவங்க நண்பர்கள், உறவினர்கள், அதே போல் குடும்பத்தாட்ட கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. இந்த நிதானமான போக்கானது உங்கள் வாழ்க்கையில் உங்களை மேலும் மேலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்திலேருந்து உங்களை விட்டு போனவங்க அவங்களே வந்து தேடி வந்து சேருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி வரனால உங்களுக்கு மன மகிழ்ச்சி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மன மகிழ்ச்சியான பல்வேறு காரியங்களை இந்த மன மகிழ்ச்சியோடு சேர்த்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாழ்க்கை துணை துணை அதாவது உங்கள் வாழ்க்கை துணையோடு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் நல்லாவே செலவழிப்பீங்க. அந்த செலவுகள் மட்டும் இருந்தாலும் அந்த செலவுக்கு மீறியான வரவுகள் இருக்கும் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் உங்களுக்கான சிறப்பாக பார்க்கப்படுது.
இப்படி இரண்டு நட்சத்திரங்களுக்கு இருக்க வேலை மூன்றாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேட்டை. இந்த கேட்டைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வழக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான போக்கு இருக்கும். இந்த நிதானமான போக்கு இருந்தாலும் உங்களுக்கு அந்த போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா போக போக சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்க்காத நடந்த சம்பவங்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். இப்படி நன்மைகள் உண்டாகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதுவரை இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் முழு மனதோடு ஈடுபடுவீங்க. இப்படி முழு மனதோடு ஈடுபடுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அதை சார்ந்து வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வேலை வேலை பளுவில் அதிகமாக இருந்தாலும் உங்கள் வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தெளிவான மனநிலை, உங்களோட சந்தோஷமான மனநிலையானது மேலும் மேலும் இந்த சோர்வுகளை தாண்டி உலக்கி வச்சு உங்களுக்கு ஏற்றங்களை கொண்டு வந்து தரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்க போது உங்களுக்கு கடன் கடன் சார்ந்த சுமைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சமூக அந்தஸ்து உயர்றதுக்கான காரணங்களும் காரியங்களும் அதிகமாக இருக்கல உங்களுக்கு எல்லா எதிர்ப்புகளும் விலகும். பயணங்கள் மூலியமா வந்து உங்களுக்கு அலைச்சல்கள், உடல் சோர்வு இருந்தாலும் அதில் லாபங்களும் வெற்றிகளும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் அறிமுகமாவாங்க. அந்த நபர்களோட நட்பால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்றமும் வெற்றியும் அடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன், வார பலன், தினப்பலன் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இத்தோடு நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நற்ற நல்ல காணொலியில் சந்திக்கிறோம் உங்களை. நன்றி.